ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித்குமார் அவர்கள் நடித்த dheena படத்தில் வந்த இந்த சீனை நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? பொதுவாகவே மேக்ஸிமம் தமிழ் படங்களில் ஹீரோ ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்க இந்த ஒர்க் பார்க்குறாங்க, இந்த காலேஜில் படிக்கிறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒர்க்கை அவங்க பார்க்குற மாதிரியோ அந்த காலேஜில் அவங்க படிக்கிற மாதிரியோ காமிக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போயிடும். ஆனால் dheena படத்தில் லைலா ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் கண்டினியூட்டி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அஜித் அவங்க ஹோட்டலில் மீட் பண்ணும்போது ஒரு டிராயிங் வரைஞ்சிருப்பாங்க. அந்த டிராயிங் மூலமாக அவங்க ஃபைன் ஆர்ட்ஸ் குரூப் படிக்கிறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க.
இதென்ன பெரிய பிளாஸ் மாதிரி கையில வச்சிருக்கீங்க?
பிளாஸ்கா? அக்கா ஃபைனான்ஸ் ஸ்டூடெண்ட். இது அவங்க வரைஞ்ச டிராயிங்.
அப்படியா? பார்க்கலாமா? ஒரு இளவும் புரியல. சூப்பரா இருக்குங்க.
Thank you.
அடுத்து லைலா அவங்களோட கற்பனையில் காதல் வெப்சைட் ஒன்று அப்படின்ற ஒரு சாங் வரும். அந்த சாங் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெயிண்டிங் வரைகிற மாதிரி காமிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த சாங்குள்ளேயே போவாங்க. இந்த சாங்லேயே இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிராயிங் பண்ணுற கலர்ஸை மென்ஷன் பண்ணுற மாதிரி அந்த டான்ஸில் பெர்ஃபார்ம் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பிளெயின் ஷர்ட்ஸ் வந்து காஸ்டியூமாக கொடுத்துருப்பாங்க. அடுத்த ஒரு சீனில் ரெண்டு பேருமே அவங்களோட லவ்வை சொல்கிறதுக்காக வரும்போது லைலா அவங்களோட கர்ச்சிஃபில் I love you அப்படின்னு எழுதி ரோஸ் படம் வரைஞ்சி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து லைலா அஜித் அவர்களுக்கு போஸ்ட்டில் ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த லெட்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 5 மணிக்கு நான் மாடியில் வெயிட் பண்ணுறேன், வாங்க மீட் பண்ணணும் அப்படின்ற சொல்கிறத ஒரு இன்ஃபோ லெட்டர் தான். இந்த விஷயத்தை அவங்க 2 லைனில் எழுதி முடிச்சிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் அவங்க வரைஞ்சி அனுப்பியிருப்பாங்க. இந்த இடத்துலையுமே அவங்க ஒரு ஃபைன் ஆர்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்றத கண்டினியூட்டி காமிச்சிருப்பாங்க.
5 மணிக்கு அந்த மொட்டை மாடிக்கு வர சொல்லியிருக்கா.
செம்மாயிடா dheena.
அடுத்து என் நெஞ்சில் நீங்களானே அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும். இந்த சாங்கோட விஷுவல்ஸில் பேக்ரவுண்டில் காமிக்கிறது எல்லாமே நிறைய பெயிண்டிங்ஸ் தான் காமிச்சிட்டு இருப்பாங்க, நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸில்.
முகிலின் இடி ஒலி வெடிச்சரம் மின்னல் எடுக்குமே புகைப்படம்.
அடுத்த ஒரு சீனில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது அஜித்தை மீட் பண்ணுறதுக்காக லைலா அவங்களோட ரூமுக்கு வருவாங்க. அப்போ ஒரு நோட் புக்கில் நிறைய டிராயிங்ஸ் வரைஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு மேரேஜ் ஆகுற மாதிரி, அடுத்து ப்ரெக்னென்ட் ஆகுற மாதிரி, அடுத்து ஃபர்ஸ்ட் பேபி, செகண்ட் பேபி, அடுத்து அவங்களோட மகன் மகள்கள் வந்து கல்யாணம் பண்ணுறது, அடுத்து ஹோல் ஃபேமிலியாக இருக்க ஒரு ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோ, இது எல்லாத்தையுமே கற்பனையாக இவங்க வரைஞ்சு கொண்டு வந்து தீனாட்ட காமிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துலையுமே இவங்க ஃபைன் ஆர்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு கண்டினியூட்டியை காமிச்சிருப்பாங்க.
இது யாரு? இது
குழந்தை என்ன மாதிரியே இருக்கு. இது என்ன இன்னொரு குழந்தை உன்ன மாதிரியே இருக்கு.
அடுத்ததாக லைலா அவங்க வீட்டில் இருக்க ஒரு விண்டோ ஸ்க்ரீனில் யாருக்கும் தெரியாமல் ஹிட்டனாக dheena அவங்களோட ஃபோட்டோவை வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதை அவங்க அண்ணன் வந்து கண்டுபிடிச்சிருவார்.
இந்த மாதிரி படத்தோட நிறைய இடங்கள்ல லைலாவுக்கும் ஃபைன் ஆர்ட்ஸ் குரூப், அவங்க படிக்கிற ஃபைன் ஆர்ட்ஸ் குரூப்புக்கும் இருக்கிற ரிலேட்டபிளான கண்டினியூட்டியை சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை நிறைய படங்களை நம்ம பார்க்கவே முடியாது. ஜஸ்ட் ஒன் டைம் சொல்லுவாங்க, ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க ஆடியன்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக எந்த ஒர்க்குமே ஹீரோ ஹீரோயின் பண்ணுற மாதிரி காமிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த படத்தில் இவ்வளோ டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங்.